வணக்கம், நான் சுப. வீரபாண்டியன். தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னால் திருவாரூர் அக்ரஹாரத்தில் பிறந்த ஒரு ஆண் குழந்தைக்கு தியாகராஜன் என்று பெயர் சூட்டினார்கள். ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்ததால் பள்ளி படிப்புக்கு மேல் படிக்க முடியவில்லை. அந்த ஊரின் நகர்மன்ற தலைவராக அப்போது இருந்த சாம்பசிவன் அந்த இளைஞனுக்கு சொன்னார், நீ திருச்சிக்கு போய் ஐயா பெரியாரை பார், அவர் உன் படிப்புக்கு உதவுவார் என்றார். இவன் கேட்டான், அக்ரஹாரத்தில் பிறந்த எனக்கும் உதவுவாரா என்று. உதவுவார், படிப்பதற்கென்றால் யாருக்கும் உதவுவார், போ என்று சொன்னார். பெரியாரை வந்து பார்த்த பிறகு பெரியார் தான் அந்த இளைஞன் தியாகராஜனை ஒரு ஆசிரியர் பயிற்சி பள்ளியிலே சேர்த்து விட்டார். அவனுக்கு தேவையான புத்தகங்களை எல்லாம் மணியம்மையார் வாங்கி கொடுத்தார். அந்த இளைஞனும் அதற்கு பிறகு பெரியாருக்கு மட்டுமின்றி பெரியாரின் கொள்கைகளுக்கும் உண்மையாக இருந்தான். பூணூல் அணிய மறுத்து விட்டான். கடைசி வரைக்கும் பெரியாரிய கொள்கையை சார்ந்தே எழுதுவேன் என்று தான் எடுத்துக்கொண்ட கொள்கைக்கு நேர்மையாக இருந்தான். கொக்கிரகுளம் சுல்தான், ஜான் நாசர், தெரிந்தார்க்கு இனியன் என்று பல புனைப்பெயர்களில் அவன் எழுதினான், புகழ் பெற்றான். இப்போது அந்த எழுத்தாளரை எல்லோருக்கும் தெரியும், தியாகராஜனாக இல்லை, சின்ன குத்தூசியாக.